நடிகையும் பாடகியுமான ஸ்ருதிஹாசன் இனிமேல் என்ற பாடலை உருவாக்கி இருக்காங்க. அந்த பாடலுக்கு உலக நாயகன் கமலஹாசன் வரிகள் எழுதியிருக்காரு. இதுல லோகேஷ் கனகராஜ், ஸ்ருதிஹாசன் இருவரும் இணைந்து நடித்திருக்காங்க. இந்த மியூசிக் வீடியோ லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
இனிமேல் ஒரிஜினலி நான் ஒரு இங்கிலீஷ் பாட்டாக எழுதியிருந்தேன்.
ஓகே.
அண்ட் அப்போவே எனக்கு தோணுச்சு that I wanted to write about relationships.
Okay.
ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு லூப்பாக எப்படி மூவ் ஆகும், up and down, in between எல்லாமே.
Exactly.
பட் அப்போது அந்த பாட்டு இங்கிலீஷில் இருந்தது. போக போக I felt Tamil வரணும். ஸோ அந்த வேர்டு இனிமேல் அது வந்து இயல்பாக வந்தது. அதுக்கப்புறம் ஆம், அப்பா came in and wrote all of the lyrics. அதுக்கப்புறம் அப்பா came in and wrote all of the lyrics தமிழில், and that's how it was born. I think that நான் வந்து I been very fortunate. ஃபர்ஸ்ட்லேருந்தே I experienced film music. என்னோட first singing experience is for film music. ஆனால் போக போக இண்டிபெண்ட் மியூசிக் நான் ஒரு ஃபேனாக இருக்கேன், whether it's English, Tamil, Hindi. And I feel that இந்த ரெண்டு independent music and film music ரெண்டு சேர்ந்து if they grow, because film music is the big monster, it's so big, it's so powerful. So அதில் இண்டிபெண்ட் மியூசிக்கும் லைட்டாக at least twenty percent, thirty percent at a time it needs to go forward. And இது வந்து அந்த மாதிரி ஒரு effort, and I'm very thankful to R K F I and அப்பா, because independent சாங்குக்கு இவ்வளோ ஒரு almost like a film music ஒரு ஃபில்ம் ஆடியோ லான்ச் இவ்வளோ அட்டென்ஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அது வந்து என்னோட honour and privilege.
Uh, Shruti, another one question. Uh, actually, what do you want to convey from this INIMEL, by this INIMEL?
Just ஒரு ஹோல் ரிலேஷன்ஷிப் ஃபோர் மினிட்ஸில் காமிக்க ஒரு try, and I want people to see it and அவங்க ஓன் ரிலேஷன்ஷிப்புக்கு கனெக்ட் பண்ணி, இல்லை எனக்கு இப்படி ஒரு மூமெண்ட் வேணும், just an emotional journey through a story of love. That's it.
Lok Lokesh sir, நீங்கள் ஹீரோவாக நடித்ததை பற்றி நீங்கள் டைரக்ட் பண்ண hero Rajini sir, Kamal sir, Vijay, Karthi எல்லாம் என்ன சொன்னாங்க, என்ன கமெண்ட் அடிச்சாங்க?
அவ்வளோதான்.
இப்போ தானே ரிலீஸ் ஆயிருக்கு, நான் இன்னும் யார் சைடுமே போகல. எல்லாருக்குமே தான் கேட்பேன்.